அன்பிற்குள்ளே தினசரி ஒரு இந்து சமய பற்றி தத்துவங்களை பற்றி ஒரு தினசரி ஒரு பதிவு வந்து காணொளி வந்து ஒரு 5 நிமிட வீடியோவாக வெளியிடலான் இருக்கிறேன். இந்த தினசரி இந்த காணொளி வழியாகவும் ஒவ்வொன்றும் ஒரு நாளைக்கு ஒரு டாபிக். இன்றைக்கி வந்து அறிவென்னும் கணபதியை அகந்து கொள்வோம். 5 நிமிஷம்தான், அதுக்குள்ளே பொறுமையாக இருந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ண வைங்க. கணபதி முதல் பிள்ளை இவர், குழந்தை சுவாமி. ஆனாலும் இவரே எல்லாவற்றுக்கும் ஆதியில் இருந்தவர். பிரணவம் எல்லாவற்றுக்கும் முதல். அந்த பிரணவத்தின் ஸ்வரூபமே பிள்ளையார். ஆனை முகம், வளைந்த தும்பிக்கை, இவற்றை சேர்த்து பார்த்தால் பிரணவம் தோன்றும். புருவ நடுவிலிருந்து உள்நோக்கி ஒரு கோடும், உச்சியிலிருந்து கீழ்நோக்கி ஒரு கோடும் இட்டால் அந்த இரண்டும் சந்திக்கும் இடம் அறிவுக்கு நிறைக்களம் ஆகும். மயங்கி இருக்கின்ற ஒருவனை தட்டுவது போல் ஞான விநாயகரிடம் சென்று மயங்கிய அறிவை தெளிவுபடுத்திக் கொள்ளும் பொருட்டே சிரசில் குட்டிக்கொள்வது என்பதை உணர்க. இந்த சிரசில் குட்டிக்கிறோம் பார்த்தீங்களா, அதை பற்றி ஒரு இந்த சின்ன விளக்கம். உடம்பு வளைந்து நிமிர்வதால் சுறுசுறுப்பு ஏற்படும். சுறுசுறுப்பு உள்ளவனுக்கு அறிவில் தெளிவு ஏற்படும். ஆகவே பிள்ளையார் திருமுன் குட்டி கொண்டு தோப்பு கர்ணம் போடுகின்ற வழக்கத்தை முன்னோர்கள் வழி வழியாக கையாண்டு வருகிறார்கள். தோப்பு கர்ணம் என்பது தோற்பி, கர்ணம் என்பது தோப்பு கர்ணம் என்றாயிற்று. தோற்பி என்றால் கைகளினால் என்று அர்த்தம். கர்ணம் என்றால் காது. கைகளினால் காதை பிடித்து உட்கார்ந்து எழும்பொழுது அறிவு தூண்டப்படுகிறது. உண்மைதான். இதை வந்து சின்ன பிள்ளையில் அப்போ உள்ள வாத்தியாட்டெல்லாம் படிக்கும்போது இது வந்து பழைய முன்னாடி படித்தவங்களுக்கு எல்லாமே வந்து இது ஒரு எல்லாருக்கும் இதை பற்றி தெரியும். தோப்பு கர்ணம் போட சொல்லுவாங்க. இப்போ யார் தோப்பு கர்ணம் போடுறோம்? இப்போ ஸ்கூலில் வந்து ஆசிரியர்கள் வந்து பசங்களை அதட்டவே யோசனை பண்ணுறாங்க. அதேமாரி சூழ்நிலை அப்போல்லாம் வந்து தோப்பு கர்ணம் போட்டு 11 10 தோப்பு கர்ணம், 20 தோப்பு கர்ணம், அதுக்கு ஒரு போட்டியாகவே இருக்கும். அது ஒரு நல்ல சிறப்பாக இருக்கும், ஜாலியாக இருக்கும், ஒரு சின்ன எக்ஸசைஸ் மாதிரி. அது வந்து அறிவை தூண்டுறதுக்கு அவ்வளவு. மூளையின் உள்மையத்தில் உள்ள ஆஞ்சா சக்கரத்தை பீனல் கிளாண்ட் மூன்றாவது கண் தூண்டிவிடவே நெற்றி பொட்டுகளில் குட்டி கொண்டு விநாயகரை வழிபடுகின்றோம். பிள்ளையார் முன் பயபக்தி விசுவாசத்துடன் குட்டி கொண்டு நன்றாக உட்கார்ந்து எழுந்து 3 முறை தோப்பு கர்ணம் போட வேண்டும். இதனால் அறிவும் ஆக்கையும் நலம் பெறும். இது ஒரு சின்ன ஒரு டாபிக் தான் அறிவினும் கணபதி அகந்து கொள்வோம். இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கிறது தெரிஞ்சுங்க. அந்த தோப்பு கரணம் போடுறது, முட்டி போட்டு உட்காந்து எழுந்திரிக்கிறது, காதை பிடிச்சது, ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கம் இருக்குது. அதுமாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்கத்தை இந்த காணொலி மூலம் வழங்க தயாராக இருக்கிறேன். ரொம்ப குறுகிய காலத்தில், குறுகிய நேரத்தில் செஞ்சு முடிக்கிறதுனால எல்லாம் வல்ல இறைவன் அருளால் எல்லாருக்கும் நல்லா நலமும் கிடைச்சிட எம்பெருமான் ஸ்ரீ குபேரன் அல்லா சார் நேர்மையாக சுவாமி உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். ஸ்ரீ குபேர நம்ம திருமண தகவல் மையம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதை காணொலி பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.